இந்த கட்சி உயர் கொடுத்த கட்சி. நீ ஓபிஎஸ் நீங்களே பத்திரிகையில் பேசுறீங்க, நீங்க ஊடகங்கள் கேட்குறீங்கன்னா இந்த ஓபிஎஸ் என்று எப்படி தெரியும் உங்களுக்கு? தெரிய வச்சது அண்ணா திமுகங்க. தெரிய வச்சது, நீங்க எல்லாம் கேட்கிற அளவுக்கு அவரை உருவாக்கி விட்டது, தகுதியை வளர்த்தது, செங்கோட்டையனை வளர்த்தது அண்ணா திமுக. அண்ணா திமுக புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா எடப்பாடியார். எடப்பாடியார் காலத்துல தான் நிதி அமைச்சராக இருந்தார் அண்ணன். ஆனால் ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக இருந்தார், ஒருங்கிணைப்பாளர் இருந்தார். இதுதான் கட்சிக்கு செய்யற செஞ்சோற்று கடனா? என்ன சொல்றீங்க? நான் உள்ள கொதிப்பை சொல்றேங்க, உணர்வுகளை தானேப்பா சொல்றீங்க. என்னப்பா என்ன
உண்மைதானே?
உண்மையா என்னப்பா சொல்றீங்க? ஏப்பா இந்த கட்சி என்ன, இந்த கட்சினால இப்ப நான் செல்லூர் ராஜு யாரு என்ன யாருக்கு தெரியும்? ஏன்னா என் ஊருக்கு இந்த என் மருமகன் இருக்காரு, என் மருமகனுக்கு ஒன்றா தெரியும். மருமகன் கல்யாணம் பண்ண கூட நான் இந்த மாதிரி மாவட்ட செயலாளர் மகன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படிங்களா மாப்பிள்ள?